நம் வாழ்வில் இஷ்ட தெய்வமாக வருகிறவர்கள்தான் குரு என்ற ஆசான். நாம் பிறந்தவுடன் தாய் தந்தை அரவணைப்பில் குழந்தைகளாக எந்த கவலையுமின்றி வாழ்ந்திருப்போம். அதன்பின் திருமண வாழ்க்கை, குடும்பம் என வாழ்வு செல்கிறது. நம் அன்றாட வாழ்வியல் போராட்டங்களில் இருந்து நம்மை காப்பாற்ற வழிநடத்தி கரையேற்ற வந்த பிரதிஷ்ட தெய்வங்களாக குருஜியும் சத்குரு சாயிநாதரும். நம் தந்தை இருக்கிறார், நம் கணவர் இருக்கிறார், அவர்கள் இருக்க நமக்கு என்ன என்ற தைரியத்தில் வாழ்வோம். ஆனால் சில நேரங்கள்ல அவர்கள் துணைக்கு இருந்தும் சில பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அதையும் தாண்டி கர்மா நம்மை தாக்கும்போது சில பிரச்சனைக்கு விடிவு வாராதா என மனம் துடிக்கும். எனக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டபோது என்னை சுற்றியுள்ள உறவுகள் மருத்துவர்களால் கூட உதவ முடியாத நிலையில் நான் சென்ற கோவில்தான் புது பெருங்களத்தூரில் உள்ள பிரார்த்தனை மையம். அங்குள்ள பாபாவே கதி என உருகி அழுததுண்டு. அன்றுதான் என் குருஜியை சந்தித்தேன். அன்று பார்த்தவர் இன்று வரை ஒரே மாதிரி இருக்கிறார். குருஜியின் பிரார்த்தனை என் தாலியை காப்பாற்றியுள்ளது. என் குருஜி அடிக்கடி கூறுவார், யாருமில்லை என்ற நிலையில் பாபாவிடம் சரணாகதி அடைபவர்களை காப்பது என் கடமை என்ற வாக்கு கொடுத்திருக்கிறார் பாபா என சொல்வதைக் கேட்டு குருஜியின் கால்களை நான் இறுக பற்றி கொண்டேன். குரு வாழ்க, குரு பாதம் சரணம்.